ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். நீங்களும் வாங்க, தோட்டம் பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, பூசணி செடியில் காய் கிடக்கான்னு பார்க்க போகிறேன். காய் பிடிச்சிருக்கா, பூத்துருக்கு, பூ கிடக்கு, காய் இருக்கா அப்படி பார்ப்போமா? இலை தண்டு தான் நிறைய இருக்குது, காய் ஒன்றும் காணோம். நிறைய பூத்துருக்கு பார்த்தீங்களா? மரத்து மேலே வர கொடியாக போகுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மரத்து மேலே வர கொடியாக போய் பூத்துருக்கு. பூசணி கொடிக்கு அதில் ஒரு பிஞ்சு வந்திருக்கு பாருங்க, தெரியுதா? அந்த மரத்தில் இடுக்கில் ஓலை மட்டும் இடுக்கில் பாருங்க ஒரு பிஞ்சு. இவ்வளோ பெருசாக வந்தப்பறம் தான் காய் போடுது. இப்போ ரோஸ் பறிப்போமா? ரோஸ் பூத்துருக்கு, ரோஸ் பறிப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ மொட்டுன்னு? நீங்களும் இப்படியெல்லாம் செடி பூக்கிறதுக்கு உரம் நிறைய வைங்க, அப்போ நல்லா அழகாக பூக்கும். சரியா? இயற்கை உரம் வச்சாலே போதும். ரோஸில் இவ்வளோ பூ பூத்துருக்கு. அப்புறமா அடுத்த செடியை பார்ப்போமா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மஞ்சள் ரோஜா. மஞ்சள் ரோஜாலாம் எவ்வளோ பூத்துருக்கு பார்த்தீங்களா? 1 2 3 ரோஸ் வைக்கலாம். மொட்டு பார்த்தீங்களா? மல்லிகை ஒன்று கூட பூக்கலை. மல்லிகை செடியில் நிறைய புல் கொலைலாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் இனி மாற்றி விட்டாதான் செடி பூக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தால பிச்சி செடி பார்க்க போவோமா? நிறைய மழை பெய்தனால செடி அவ்வளோ குலையாக அடிச்சிட்டு.
இனி கொலையை வெட்டி விட்டாதான் என்ன செய்யும், பூ பூக்கும். பிச்சு நல்லா ஓஞ்சிட்டு பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சு பிச்சு செடி, பூவே இல்லை, அப்படி ஆயிடுச்சு. மொட்டை அதுக்குள்ளது இல்லை. பெரிய பிச்சு செடிக்கு வந்துடுவோம். அதுவும் அப்படி தான், ஒன்று ஒன்று மட்டும் தான் இருக்குது. பூ அதிகம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மழை பெய்துட்ருக்கனால பூ அதிகம் பூக்கலை, ஒன்று ஒன்று தான் பூத்துருக்கு. அடுத்த செடியை பார்ப்போமா? அங்கேயும் அப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா நல்லா இப்போ வந்து செடியெல்லாம் வளர்ந்துருச்சு, வாழைலாம் வளர்ந்துருச்சு. அதனால செடியில் அதிகம் பூ இல்லை. பூவும் ஒரு மாதிரி பூச்சி பூ போல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதுக்கு பிச்சு பார்த்தா இதுக்குள்ளே பூச்சி இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இனி இன்னைக்கு போதும், நாளைக்கு பார்ப்போம். பாய்.